Kadavul Arul TV நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் யோக பிரபாவின் அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கிரகங்கள் எந்த மாதிரி இடத்துல இருக்குது, எந்த மாதிரி சேர்க்கையில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் இதில் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம்னா, மொதல் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். குரு பகவான் எப்பவுமே ஒரு நன்மை தரக்கூடிய, அவர் இருக்கிற இடமும் நன்மை தரும், அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கும் நன்மையை தான் தரும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இதில் நம்மளுடைய சிம்ம ராசியில், அதாவது சிம்மத்தில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா சுக்கிர பகவான், கேது பகவான் சேர்க்கை இருக்குது. இது எந்த மாதிரியான ஒரு இதை கொடுத்தோம்னா பற்றுதல் இல்லாத ஒரு தன்மையை குறிக்கும். பொதுவாகவேவும் ஜெனரலாகவே இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா ராசினியர்களும் ஏதாவது ஒரு வகையில் பற்றுதல் இல்லாத தன்மையை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான் சேர்க்கை இருக்குது. ஒரு யோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்துன்னா ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் இருக்காரு. இவர் வெளிநாட்டு யோகம், வெளிநாடு வாய்ப்பு இந்த மாதிரிலாம் சொல்லி தடைப்பட்டிருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல பாசிட்டிவான இந்த மாதம், அதாவது பாசிட்டிவானா நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும், இந்த மாதிரியான இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு கிரக நிலையும் ஒரு பொதுவான பலன்களை கொண்டு இருக்கிறது. இதுலேயும் அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களையும் அதுக்குரிய பலாபலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். என்ன விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமேவும் அந்த இதனால் உங்களை விட்டு கொடுக்காம ஒரு குடும்ப ஒற்றுமை, சந்தோஷத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செயல்பட செய்யணும். நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள். நீங்கள் அந்த உணர்ச்சி வசப்படுத்த மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்கள் உடல்நிலையை பாதிக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்து என்னென்னு பார்த்துட்டோம்னா, இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, வார்த்தைகளை நிதானம் தேவை. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தேவையற்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்குதோ, இல்லை ஒரு ஆர்கியூமெண்ட்டோ, இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்த அந்த வார்த்தைகள் தடுப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. இது குடும்ப தேவைகளை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது இந்த மாதத்திலே ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த முயற்சி வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொது பலனை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் யோசிச்சு செயல்பட செய்வீங்க. ஆனால் உங்களுடைய வார்த்தைகளை வந்து கோபம் வந்துருச்சு அப்படின்னா அந்த வார்த்தைகள் தாங்க முடியாது. அந்த கோபமான வார்த்தைகள் எந்த வார்த்தைகள்னாலும் உபயோகிக்கும். அது மற்றவங்களை மன கஷ்டத்தையும் மன சஞ்சலத்தையும் உண்டாக்கும். அதனால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் வாக்கு தயவு செய்து வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வாக்கு கொடுத்தா தேவையற்ற பிரச்சனையோ இல்லை அதன் மூலமாக ஒரு பஞ்சாயத்து கிளம்பிடும். வாக்கு கொடுக்காதீங்க. செக்யூரிட்டி, அப்புறம் இந்த சாட்சி கையெழுத்து, இது எதுவுமே வேண்டாம் இந்த மாதம். ஏன்னா இந்த மாதம் வந்து குடும்ப ஒற்றுமைக்கும் மற்ற விஷயத்துலையும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நல்லா இல்லை. அது தேவையில்லாமல் பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு உடல் நலத்துலேயும் பிரச்சனை இல்லாதான் இருக்குது, அது இப்போ சரியாயிரும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, கண் பிரச்சனை, இந்த அதாவது கண் பிரச்சனை வந்திருக்கும். இந்த ஹீட்டுக்கு வந்து அந்த கண் பிரச்சனை, அதாவது இந்த கட்டி கண்ணில் கட்டி மாதிரி வர்றது, அப்புறம் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக வரும். இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய தைரியமான ஆள் தான் நீங்கள். எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கலாம், சமாளிச்சிடலாம். ஏன்னா இதற்கு முன்னாடி அப்படி தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போதெல்லாம் எவ்வளோ தூரம் நீங்கள் சமாளித்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறதே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகா அதிகமாக இருக்குது. எவ்வளோ பாடு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, முடிஞ்சளவு நம்ம வீடு கட்டி முடிச்சிருவோம், நம்மளால் முடியும், இருக்கிறத வச்சு வீடு கட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கும். இருக்கிறத வச்சு வீடு கட்டிடுவீங்க. இடம் வாங்குறது அப்படி தான். கண்டிப்பாக நம்ம இந்த இடம் வாங்கணும், இந்த இடத்த வாங்கி இந்த இடத்த நம்ம எப்படினாலும் நம்ம பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும், இதை எப்படினாலும் நம்ம வச்சுக்கணும். ஐ மீன் எப்படியாவது மீன்ஸ் ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டாக யோசிப்பீங்க. உங்களுக்குலாம் குழப்பங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது நம்ம இது பண்ணுறது கரெக்டாக, இது பண்ணுறது கரெக்டான ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த மாதத்துலேருந்து விலகும் விலகும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, என்ன ஏதோ ஒரு குழப்பத்திலே இருந்தோமே, அந்த குழப்பத்தை காணமே, என்ன ஒரு யோசனையிலே இருந்தோமே, இப்போ என்ன தெளிவாக யோசிக்கும், என்ன இப்போ என்ன தெளிவாக சிந்தனையோடு இருக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான ஆச்சரியமான விஷயங்கள் நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரிகள் அழிவார்கள். உங்களுக்கு நீங்கள் அதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். அந்த தடை எப்படி வந்துச்சு, எங்கேயாவது போகும்போது ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எது எப்படி வந்துச்சு, ஏன் அப்படிலாம் யோசிக்கும் போது உங்களுக்கு மறைமுகமாக ஒரு தடைகள் இருந்திருக்கு. அந்த மறைமுக தடைகள் தான் இப்போ உங்களுக்கு அழிய ஆரம்பிச்சிருக்கும் இந்த மாதத்துலேருந்தேவும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. சோச்சோ இவங்ககிட்டயா போய் நம்ம இவங்களை எப்படி நம்ம எதிர்த்தோம், இவங்க எப்படி எப்படின்னு சொல்லி அவங்களே உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களுடைய மறைமுக எதிரிகளை உங்களை விட்டு விலகிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை வந்து இந்த காலகட்டத்தில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கட்டி முடிச்சிருவீங்க. கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன, இந்த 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 காலகட்டத்தில் இந்த மாதத்தில் அந்த முழு கடனையுமே கட்டி முடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல கடன் பட்டீங்கன்னா அந்த இடத்துலேருந்து கடன் அடையாமல் நீங்கள் தூக்கமே வராது உங்களுக்கு. இதற்கு முன்னாடி அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு. இப்போ இந்த டைமில் வந்து எப்படின்னா மொத்தமாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கடனை மொத்தமாக அடைக்கணும்னு சொல்லி. இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து இப்போ வந்து பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சரியாகி ஒரு ஒற்றுமையான பாதையை நோக்கி செல்லும். எப்படின்னா ஏதாவது ஒரு சண்டை, அதாவது நீங்கள் விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க, அவங்க விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ பெரியவனா நான் பெரியவளா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குவாதம் வந்திருக்கும். அது எல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் மறந்து மன்னித்து ரெண்டு பேருமே பரஸ்பரம் சேர்ந்துருவீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதே மாதிரி பிரிந்தவர்கள் ஒன்று கூடிடுவாங்க. ஒரு பெரிய விஷயம், டிவோர்ஸ் வாங்குற அளவுலாம் போகும். அந்த மாதிரிலாம் போன பிரச்சனைகள்லாம் ஒன்றுமே இல்லாமல் திரும்ப பழையபடி சேர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரியான நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இந்த மாதத்தில் தொடக்கத்துல இருந்தே இருக்குது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த புதிய நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அந்த ஆதாயம் ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும். இதே இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, அவங்க திடீர்னு பிரிஞ்சிருவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்ந்ததுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆன்மீக பயணம் போகிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆன்மீக பயணம் பண்ண பண்ண தான் உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட், பாசிட்டிவ் தாட்டே உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இப்போ எல்லாமே ஓகே, இதெல்லாம் நல்லா வருது, ஆனால் அந்த வருமானத்தில் தொழிலில் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த வருமானம் தொழில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நார்மலாக போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பயங்கர லாபத்தையும் கொண்டு வந்து கொடுக்காது, ரொம்ப பயங்கர கம்மியானதும் கொண்டு வந்து கொடுக்காது, நார்மலாக கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இருக்கும்போது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா, ஷேர் மார்க்கெட் போடலாமா, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா, இந்த மாதிரிலாம் சொல்வீங்க இல்லையா? அதெல்லாம் வேண்டாமே வேண்டாம் இந்த மாதத்தில். சரிங்களா? மற்றபடி குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே இருக்குது. ஆனால் பார்ட்னர்ஷிப்போ இந்த பொது இன்வெஸ்ட்மெண்ட்டு வேலை எதுவுமே வேண்டாம். இருக்கிற வேலையில் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதத்தில் இருக்கிற தொழிலை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அதுவே ஒரு நல்ல பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த மாதம் லாஸ்ட்லேருந்து இன்னும் இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதா இருக்குது, கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமையை பொறுத்த வரைக்கும் அருமையான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதிரியான தொடர்ச்சியான வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டு உங்களுக்கு நீங்கள் எதை கேள்வி கேட்கணுன்னாலும் சரி கீழே கமெண்டில் கேள்வி கேளுங்க, நான் பதில் கொடுக்கேன். இல்லை உங்களுடைய கேள்வி தனிப்பட்ட முறையில் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய கேள்வி கேளுங்க. அதற்கேற்ற மாதிரியான உங்களுக்கு பதில் உங்களுக்கு நான் கொடுக்கப்படும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.